இந்த துவையலுக்கு வந்து எள்ளு வந்து ஒரு 25 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை எள்ளு, நீங்கள் எந்த எள்ளுனாலும் போட்டுக்கலாம். நான் வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கணும். எள்ளு பாருங்கள் எந்த அளவுக்கு புரியுதுன்னு, சட சடன்னு வெடிக்குது. இப்போ இதுதான் பக்குவம். இதை கொட்டிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். அடுத்து வந்து அதே சட்டியை காய வச்சுருங்க. இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு ஊற்றணும். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய். இப்போ அதில் வந்து வெள்ளைப்பூடு வந்து ஒரு 5-6 பூடு போடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை வந்து ஒரு கருவேப்பிலை, வத்தல் வந்து உரப்பு தகுந்த மாதிரி நான் ஒரு 5 வத்தல் போட்டிருக்கேன், குண்டு வத்தல். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு திருவி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுருங்க. போட்டு அடுப்பு அமர்த்திடுங்க. அமர்த்திட்டு இந்த பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போடணும். இந்த சூட்லேயே எல்லாம் பெருங்காயம் இதாயிரும். அதுக்கு தேவையான உப்பு போட்டு எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இது சுடுசாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வகுத்து புண்ணு இருந்தாலும் ஆறிடும். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ எள்ளை வந்து இதில் மிக்சியில் ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு நம்ம அந்த வறுத்து வச்சதை இதிலே போட்டுடலாம். நல்லா ஆறிடுச்சு. முதல்ல தண்ணி விடாமல் முதல்ல அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம துவையல் பக்குவத்துக்கு அரைக்க போகிறோம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான துவையல் வந்து ரெடியாக இருக்குது. எள்ளு துவையல். இதை சுடு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இதை பண்ணி சாப்பிடுங்க, வகுத்து புண்ணெல்லாம் ஓடி போயிடும். அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.